என் பெயர் ஸ்ரீகாந்த். எனக்கு திருமணமாகி 30 ஆண்டுகள் மிகவும் மகிழ்ச்சியாக கழித்த பிறகு என் மனைவி திடீரென என்னிடம் விவாகரத்து கேட்க தொடங்கினாள். நானும் என் குழந்தைகளும் அவளிடம் நம் குடும்பத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் புரிய வைக்க முயற்சித்தோம். ஆனால் அவள் சண்டையிட்டு விவாகரத்து பெற்றுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். அவள் வீட்டை விட்டு வெளியேறி வெறும் 7 நாட்கள் தான் கழிந்தன. அதற்குள் எங்கள் வீட்டை தேடி ஒரு துயரமான விஷயம் வந்திருந்தது. அவள் இறந்து விட்டதாக செய்தி வந்தது. நான் அவளின் இறுதி சடங்குக்கு சென்றபோது அனைவரும் அவளை பற்றி பாராட்டி கொண்டிருந்தனர். அதை கண்டவுடன் எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. ஒரு கணவனை கோபப்படுத்திவிட்டு சென்ற ஒரு பெண்ணுக்கு அவளை இப்படி பாராட்டுவது எப்படி சாத்தியமாகும்? நான் என் மனைவியின் உடலில் அருகே சென்றபோது அவளை பற்றி தவறாக எண்ணிய என் மனம் நொறுங்கியது. அன்று நான் அலுவலகத்தில் இருந்து சோர்வாக திரும்பிய போது குழந்தைகளின் முகங்கள் மிகவும் வாட்டமாக இருந்தன. என் சோர்வை மறந்து அவர்களை எனது அறைக்கு அழைத்து, என்ன நடந்தது, நீங்கள் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கியது. எனக்கு 2 குழந்தைகள் மட்டுமே இருந்தனர். 25 வயதுடைய மகள் மற்றும் 28 வயது மகன். வயதில் இளைஞர்களாக இருந்தாலும் அம்மாவின் மரண செய்தி அவர்களை உடைத்து விட்டது. அவர்கள் விம்மி விம்மி அழுதார்கள். அப்பா, அம்மா இறந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அதை கேட்டதும் நான் தரையில் உட்கார்ந்து விட்டேன். 30 ஆண்டுகள் அவளுடன் வாழ்ந்த வாழ்க்கை, அவளுடைய மரண செய்தி கேட்டு என் மனம் நொறுங்கி போகாமல் இருக்குமா? நான் கண்ணீரை துடைத்து கொண்டு 2 குழந்தைகளையும் கட்டியணைத்து கடைசி நாட்களில் அவள் எப்படி நடந்து கொண்டாலும் அவளுடன் வாழ்ந்த நாட்களை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. ஆனால் அவளுடைய மரணம் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. நாம் அவளின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். என் இதயம் துண்டுகளாகி சிதறியது. நான் குழந்தைகளுடன் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள தயாரானேன். மனதிற்குள் மீண்டும் மீண்டும் ஒரு கேள்வி, ஏன் அவள் என்னை விட்டு விலகிச் செல்ல முன்வந்தாள்? பிறகு இந்த உலகை விட்டே ஏன் பிரிந்தாள்? இதற்கு என்ன காரணம் என்று இன்னும் புரியவில்லை. அவள் என்னை விட்டு சென்று வெறும் ஒரு வாரத்தில் இந்த உலகை விட்டு சென்று விட்டாள். இதற்கு என்ன காரணம் என்று இன்னும் புரியவில்லை. மிகவும் உடைந்த இதயத்துடன் நான் உடையை மாற்றிக்கொண்டு காரில் ஏறினேன். வாகனம் ஓட்டும் போது கண்களில் தொடர்ந்து கண்ணீர். அவற்றை நான் வலுக்கட்டாயமாக துடைத்து கொண்டே இருந்தேன். என் மனம் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. 7 நாட்களுக்கு முன் நடந்த நிகழ்வுகள் மீண்டும் நினைவுக்கு வந்தன. அவள் என்னிடம் ஒரு வித்தியாசமான கோரிக்கையை வைத்திருந்தாள். நிறைய சண்டையிட்ட பிறகு நான் அதை ஏற்றுக்கொண்டேன்.
இப்போது அவள் இறந்துவிட்ட செய்தி கேட்டு என் இதயம் நொறுங்கி போனது. வெறும் ஒரு வாரத்தில் அவள் இந்த உலகை விட்டு சென்று விட்டாளே, இதற்கு என்ன காரணம்? நடந்தது என்னவென்றால், அவள் என்னிடமிருந்து தூரம் வைத்துக் கொள்வதையே முன்னுரிமையாக கொண்டாள். இந்த எண்ணங்களில் மூழ்கிய நான் அவளது வீட்டுக்கு சென்றேன். உள்ளே காலடி எடுத்து வைத்ததும் மக்கள் சத்தமாக அழத் தொடங்கினர். அவளை உரத்த குரலில் பாராட்டினர். நான் ஆச்சரியத்தில் மூழ்கினேன். எல்லோருக்கும் எங்கள் சண்டை பற்றி தெரிந்திருந்தது. ஆனாலும் யாரும் அவளை குறை சொல்லவில்லை. மாறாக அனைவரும் அவளது நல்ல பழக்க வழக்கங்களை நினைவு கூர்ந்தனர். நான் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டேன். அங்கு ஒவ்வொருவரும் அவளை புகழ்ந்து பேசுவதை கண்டேன். எனக்கு வியப்பாக இருந்தது. எங்கள் விவாகரத்து பற்றி அவர்கள் அனைவருக்கும் தெரிந்திருந்தது. ஆனால் இப்போது அதே மக்கள் அவளை புகழ்வதில் களைப்படையவில்லை. இதற்கு காரணம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடியவாறு நான் அவளது உடலை காண விரும்பினேன். நான் அங்கு சென்றதும் யாரோ என்னை தடுத்து நிறுத்தி ஒரு பொருளை என் கையில் கொடுத்தனர். அதை பார்த்ததும் அவள் ஏன் என்னுடன் அப்படி நடந்து கொண்டாள் என்பதை புரிந்து கொண்டேன். நான் அங்கேயே உட்கார்ந்து கண்ணீர் மல்கிய கண்களுடன் அதை பார்த்து கொண்டிருந்தேன். என்ன நடந்துவிட்டது? நான் எனது கடந்த காலத்தில் மூழ்கினேன். என் கடந்த காலம் வலி மிகுந்த கசப்பான உண்மைகளால் நிரப்பப்பட்டிருந்தது. இந்த கசப்பான உண்மை கடந்த ஒரு வாரத்தில் என் வாழ்வில் நுழைந்து என் உலகத்தையே சூறையாடியது. நான் அங்கேயே உட்கார்ந்து அந்த நிகழ்வுகளை நினைத்து பார்த்தேன். இப்போது உண்மை என் முன்னால் இருந்தது. தன் கணவனை கோபப்படுத்திய ஒரு பெண்ணிடம் எல்லோரும் ஏன் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள் என்பது புரிந்தது. உண்மை தெரிந்ததும் என் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. நான் தலையில் கை வைத்து கொண்டு கண்ணீருடன் அந்த நினைவுகளை நினைத்தேன். ஒரு உண்மை அதில் மறைந்திருந்தது. ஆனால் அது என் கண்களுக்கு தெரியவில்லை. நான் என் பெற்றோரின் மூத்த மகன். எனக்கு பிறகு 3 சகோதரிகள் மற்றும் ஒரு சிறிய சகோதரன். நான் 10 வயதில் இருக்கும்போது அம்மா விதவையானாள். அப்பாவின் முகம் எனக்கு ஏதோ கொஞ்சம் நினைவில் உள்ளது. ஆனால் முழுமையாக மறந்துவிட்டது. அப்போது நான் புரிந்து கொள்ளும் வயதில் இல்லை. எனக்கு விபரம் வந்தபோது அம்மா என்னிடம் சொன்னார், இப்போது இந்த வீட்டின் பொறுப்பு முழுவதும் உன் தோள்களில்தான். அப்போது எனக்கு வயது 15. நான் படிப்பை விட்டுவிட்டு ஒரு சிறிய கடையில் வேலை செய்ய தொடங்கினேன். காலை 9 மணிக்கு சென்று இரவு 12 மணிக்கு வீடு திரும்புவேன். எனக்கு கிடைத்த சம்பளம் மிக குறைவு. ஆனால் அம்மாவுக்கு அதுவும் பெரியது. அவரும் கடினமாக உழைப்பார். வீடு வீடாக சென்று வேலை செய்வார். அம்மா செய்யும் வேலையும் கடைசியில் நான் செய்யும் வேலையும் சேர்த்து எங்கள் வாழ்க்கை நடக்கத் தொடங்கியது. சில சமயங்களில் வறுமையின் நிலைமை வந்துவிடும். ஆனால் அம்மா எப்போதும் பொறுமை மற்றும் கடவுளின் மீதான நன்றியுடன் இருந்தாள். அதனால் இந்த காலகட்டமும் கடந்து போயிற்று.
நாட்கள் கடந்தன. என் முதலாளி என்னை நேர்மையான மற்றும் நல்ல பையன் என்று பார்த்ததும் அவர் என்னை தனது பெரிய கடைக்கு அனுப்பினார். அங்கு எனது சம்பளம் உயர்த்தப்பட்டது. அம்மாவுக்கு இந்த செய்தியை சொன்னபோது உடனே அவள் சொன்னாள், என் முதலாளியும் எனது சம்பளத்தை உயர்த்திவிட்டார். இப்போது நாம் என் சம்பளத்திலும் உன் சம்பளத்திலும் மிச்சமாகும் பணத்தை உன் சகோதரிகளின் வரதட்சணைக்காக சேமிக்க வேண்டும் என்றார். எனக்கும் அம்மாவின் இந்த யோசனை பிடித்திருந்தது. அப்பொழுது நான் 15 வயதில்தான் இருந்தேன். ஆனால் சூழ்நிலைகள் என்னை வயதுக்கு முன்பே பெரியவனாக மாற்றிவிட்டது. நான் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள தொடங்கினேன். நாள் மற்றும் இரவின் கடின உழைப்புக்கு பிறகு நாங்கள் ஒரு சகோதரியின் வரதட்சணையை தயார் செய்யும் திறன் பெற்றோம். அவளுக்கு ஒரு நல்ல திருமண தகுதி வந்தபோது அவளுக்கு திருமணம் செய்து வைத்தோம். இது என் வாழ்க்கையில் முதல் வெற்றியாக இருந்தது. இந்த நேரத்தில் எனக்கு படிப்பின் மீதும் ஆர்வம் ஏற்பட்டது. எனவே நான் மீண்டும் படிப்பை தொடங்கினேன். காலையில் வேலைக்கு செல்வேன். இரவு நேரம் கிடைக்கும் போது படிப்பேன். நான் என் சிறிய சகோதரனையும் படிக்க ஊக்குவித்தேன். அவன் இன்னும் சிறியவனாக இருந்தாலும் அவனுக்கு படிப்பில் ஆர்வம் ஏற்படுத்தினேன். 3 ஆண்டுகளின் தொடர் கடின உழைப்பு மற்றும் போராட்டத்திற்கு பிறகு நான் மெட்ரிக் தேர்வில் தேர்ச்சி பெற்று கல்லூரியில் சேர்ந்தேன். இந்த 3 ஆண்டுகள் என் வாழ்க்கையின் மிக கடினமான ஆண்டுகளாக இருந்தன. பிறகு நான் இன்னும் கடினமாக உழைத்து நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றேன். அதன் பிறகு எனக்கு மற்றொரு அலுவலகத்தில் வேலை கிடைத்தது. அங்கு சம்பளம் முன்பை விட அதிகமாக இருந்தது. நான் மீண்டும் கடினமாக உழைக்கத் தொடங்கினேன். இந்த நேரத்தில் என் இரண்டாவது சகோதரிக்கு திருமண தகுதி வந்தது. நான் இப்போது அந்த நிலையில் இருந்தேன். அவளுக்கு திருமணம் செய்து வைக்க. இப்படி இரண்டாவது சகோதரியின் திருமணமும் நடந்தேறியது. பிறகு ஒரு நாள் அம்மா என்னை அருகில் அழைத்து சொன்னாள், மகனே, உன் அப்பா இறந்த பிறகு நீ தொடர்ந்து கடினமாக உழைத்திருக்கிறாய். உன் இரு சகோதரிகளுக்கும் திருமணம் செய்துவிட்டாய். இப்போது நான் உன் திருமணத்தை செய்து வைக்க விரும்புகிறேன் என்றார். அம்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு நான் அவளது கையை பிடித்து என் கண்களில் ஒத்திக்கொண்டேன். பிறகு சொன்னேன், அம்மா, முதலில் நான் இன்னும் ஒரு சகோதரியின் திருமணத்தை செய்துவிடுகிறேன். அதன் பிறகு என் விஷயத்தை பற்றி யோசிப்பேன். வரும் காலம் எப்படி இருக்கும் என்று யார் கண்டார்கள்? என் மனைவி என் மனதை மாற்றிவிட்டால் நீ என்ன செய்வாய்? நான் இதை லேசாகச் சொன்னேன். உடனே என் அம்மா சொன்னாள், என் மகன் மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. அவன் அப்படி எதுவும் செய்ய மாட்டான். நான் அவள் பேச்சை கேட்டு புன்னகைத்தேன். நாட்கள் கடந்தன. 3 ஆண்டுகள் கழித்து என் சிறிய சகோதரிக்கும் திருமணம் நடந்தது. அப்போது அம்மா சொன்னாள், இப்போது நீ உன் 3 கடமையிலிருந்தும் விடுபட்டு விட்டாய். இனி நான் உனக்கு ஒரு மணமகளை தேடப்போகிறேன் என்றார். அந்த நேரத்தில் எனக்கு வயது 27. அம்மா எனக்கு ஒரு பெண்ணை தேட ஆரம்பித்தாள். அப்படித்தான் ஜீவிகா என் வாழ்க்கையில் வந்தாள். ஜீவிகா வந்த பிறகு என் வாழ்க்கை முழுமையாக மாறியது.
நான் அவளை மிகவும் அன்பாக நேசிக்கத் தொடங்கினேன். அவளும் அன்பு கொடுப்பதிலும் மற்றவர்களின் இதயத்தில் இடம் பிடிப்பதிலும் வல்லவள். வீட்டுக்கு வந்ததுமே அவள் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டாள். அம்மாவுக்கு ஓய்வு கொடுத்தாள். முன்பு அம்மா என்னுடன் வேலை செய்து வந்தாள். ஆனால் இப்பொழுது அவள் வயது அதிகமாகிவிட்டதால் அவள் ஓய்வுக்கு முன்னுரிமை கொடுத்தாள். இந்த விஷயத்தில் என் மனைவி எனக்கு முழு ஆதரவாக இருந்தாள். அவள் கல்வியறிவு பெற்றவள். எந்த வேலையையும் சரியாக கவனிக்க தெரிந்தவள். நான் நிம்மதியாக வீட்டை ஜீவிகாவிடம் விட்டுவிட்டு வேலைக்கு செல்வேன். அம்மா இப்போது ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள். எனக்கு ஒரு சிறிய சகோதரன் இருந்தான். அவன் அப்போது படித்துக் கொண்டிருந்தான். அவன் படிப்புக்கான செலவை நான் ஏற்றுக்கொண்டேன். ஜீவிகா உண்மையில் பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையின் உதாரணமாக இருந்தாள். அவள் வந்த பிறகு என் வாழ்க்கை முழுவதுமே மாறியது. திருமணத்திற்கு 3 மாதங்களுக்கு பிறகு திடீரென அலுவலகத்தில் ஊழல் குற்றச்சாட்டு என் மீது சுமத்தப்பட்டது. எனக்கு நல்ல வேலையை இழக்க நேரிட்டது. நான் மீண்டும் பூஜ்ஜியத்தில் வந்துவிட்டேன். மனம் உடைந்து அழுதேன். ஆனால் என் மனைவி மட்டுமே என் தோளில் கை வைத்து சொன்னாள், பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ள எனது தோளும் இருக்கிறது. எனக்கு நல்ல தையல் திறமை இருக்கிறது. நாங்கள் இருவரும் சேர்ந்து வீட்டை நடத்துவோம் என்றாள். அம்மாவுக்கு ஏற்கனவே ஓய்வு கொடுத்து விட்டேன். எனவே அவளிடம் உதவி கேட்பது சரியல்ல. சகோதரனும் சிறியவனாக இருந்தான். படிப்பில் முனைந்திருந்தான். இந்த நேரத்தில் ஜீவிகா எனக்கு தையல் ஊட்டினாள். அவள் அதிகாலையில் எழுந்து வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு மதியம் வரை தையல் வேலை செய்வாள். எனக்கு மற்றொரு வேலை கிடைத்தது. ஆனால் அதன் சம்பளம் முந்தையதை விட மிக குறைவு. பணத்தட்டுப்பாடு இருந்தது. ஆனால் ஜீவிகாவின் தைரியம், அன்பு மற்றும் ஆதரவு என்னை இந்த கஷ்ட நேரத்திலிருந்து வெளியே வரும் திறன் கொண்டவனாக மாற்றியது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இப்படியே நடந்தது. கடவுள் இன்னும் எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவில்லை என்பதை கூட நாங்கள் மறந்துவிட்டோம். 3 ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென அப்பாவின் பழைய நண்பர் ஒருவர் என்னை பார்க்க வந்தார். அவர் என்னை பார்த்து கட்டி பிடித்து கொண்டு சொன்னார், நீ சிறியவனாக இருந்தபோது உன் அப்பா என்னிடம் வாக்களித்தார், நான் உன்னை என் அலுவலகத்தில் வேலைக்கு அமர்த்துவேன் என்று. அதை கேட்டவுடன் நான் ஒப்புக்கொண்டேன். இப்போது அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர் என்னை ஒரு முகவரிக்கு அழைத்தார். நான் உடனே அங்கு சென்றேன். எனக்கு மிகவும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. நான் என் சொந்த நிறுவனத்திற்கு வந்தது போல் உணர்ந்தேன். அப்பாவின் நண்பர் சமீர் என்னை தங்கள் நிறுவனத்தில் மேலாளர் பதவியில் சேர்த்து கொண்டார். எல்லா வேலைகளையும் விளக்கினார். எனது படிப்பும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. எனவே அவர் எனக்கு ஒரு சிறிய பதவியை கொடுத்தார். அதே ஆண்டு ஜீவிகா அவள் தாயாக போவதாக மகிழ்ச்சியான செய்தியை எனக்கு தெரிவித்தாள்.
நான் மகிழ்ச்சியில் குதித்தேன். அவளது கைகளை முத்தமிட்டேன். இனி உனக்கு தையல் வேலை தேவையில்லை. ஏனென்றால் கடவுள் இந்த குழந்தையின் வாழ்வாரத்தை ஏற்கனவே என்னிடம் ஒப்படைத்து விட்டார் என்று சொன்னேன். 9 மாதங்களுக்கு பிறகு எங்கள் வீட்டில் முதல் மகன் பிறந்தபோது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். என் அம்மா தன் பேரனை தன் கைகளில் தூக்கி அன்போடு வளர்த்தாள். எங்கள் வீடு மிகவும் மகிழ்ச்சியாக மாறியிருந்தது. இப்போது அம்மா வயதானவராகிவிட்டார். அவரது முட்டிகளில் வலி தொடர்ந்து வந்தது. அப்போது ஜீவிகா முன்னிருந்து அவரது எல்லா வேலைகளையும் செய்தாள். அவளின் இந்த பண்புதான் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. சில சமயங்களில் நான் அவள் முன்னிலையிலேயே அம்மாவிடம் சொல்வேன், அம்மா, உங்களுடையதா அல்லது என்னுடையதா? எந்த நல்ல செயல் கடவுளுக்கு பிடித்துவிட்டது? கடவுள் உங்களுக்கு ஜீவிகா போன்ற மருமகளையும் எனக்கு ஜீவிகா போன்ற மனைவியையும் கொடுத்திருக்கிறார். கடவுள் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல விஷயத்தை செய்துவிட்டார். இதை நான் என்றும் திருப்பிச் செலுத்த முடியாது என்றேன். ஜீவிகா என் பக்கத்தில் நின்றாள். அந்த நேரத்தில் நான் முற்றிலுமாக உடைந்து போனதாக உணர்ந்தேன். இனி யாரும் என் துணையாக இருக்க மாட்டார்கள் என்று நினைத்த நேரத்தில் அவள் என் பக்கத்தில் நின்றாள். ஒவ்வொரு நல்ல மற்றும் கெட்ட நேரத்திலும் அவள் என் துணையாக இருந்தாள். சரியானது தவறானது என்பதை புரிந்து கொள்ள எனக்கு பெரிதும் உதவியானாள். என் குழந்தைகளின் வளர்ப்புக்கும் முன்மாதிரியாக இருந்தது. அவளுடைய நல்ல குணங்களை எண்ணி பார்க்க தொடங்கினால் அவை ஒருபோதும் முடிவதே இல்லை. அவள் உண்மையில் ஒரு சிறந்த இல்லத்தரசியாக நிரூபித்தாள். என் வாழ்க்கையில் அவளைப் போல் வேறு யாரும் இருக்க முடியாது. மருத்துவர் அம்மாவை முழுமையாக படுக்கையில் ஓய்வெடுக்கும்படி சொன்னபோது ஜீவிகா அனைத்து பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டாள். நான் அவளிடம் உனக்கு உதவியாக ஒரு நர்ஸ் வைக்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் அவள் உடனடியாக கடுமையாக மறுத்துவிட்டு சொன்னாள், வீட்டில் உள்ள மூத்தவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை மற்றவர்களிடம் ஒப்படைக்க கூடாது. இது ஒரு சேவை செய்யும் வாய்ப்பு. இதை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இது கடவுளின் கொடை. அவர்களின் பாதங்களுக்கு கீழே சொர்க்கம் உள்ளது என்றாள். அவளுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு நான் அவள் மீது மிகவும் பாசம் கொண்டேன். இந்த நேரத்தில் அவளுக்கு இரண்டாவது முறையாக தாய்மை மகிழ்ச்சி கிடைத்தது. ஆனால் அவள் தனது மகிழ்ச்சியை ஒருபுறம் வைத்து என் அம்மாவின் முழுமையான பராமரிப்பை செய்தாள். அம்மா தனது இறுதி நாட்களில் அவளுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுத்து சொன்னாள், உன் நல்ல பழக்கங்களால் இந்த வீட்டை சொர்க்கமாக மாற்றிவிட்டாய். கடவுள் உன்னை சொர்க்கத்திலும் உயர்த்துவான், உன்னை வரவேற்பான் என்றார். இந்த ஆசீர்வாதத்தை கேட்டு நான் சில நேரங்களில் சிரித்துவிட்டு அம்மாவிடம், அம்மா, இப்போதே என் மனைவிக்கு இறப்புக்கான ஆசீர்வாதங்களை கொடுத்தீர்களா என்று கேட்பேன். அப்போது ஜீவிகா என்னை தடுத்து சொல்வாள், இப்படி சொல்லாதீர்கள். மூத்தவர்களின் ஆசீர்வாதங்களில் நிறைய ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. அவர்கள் ஆசீர்வாதம் செய்யட்டும். அவர்களின் ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தால் என் இம்மை மற்றும் மறுமை இரண்டும் சரியாகிவிடும் என்றாள். அம்மாவின் மனம் அவளோடு இணைந்துவிட்டது.
அவர் தனது இறுதி நாட்களில் பெரும்பாலும் அவளுடன் இருந்து பேசுவார். நான் ஒரு மகனாக இருந்தும் அவ்வளவு பராமரிப்பை செய்ய முடியவில்லை. ஆனால் ஒரு மருமகளாக ஜீவிகா செய்தாள். அப்படியே நாட்கள் போக சில காலங்களில் என் அம்மா இறந்தபோது அதிகமாக அழுதவளும் அவள்தான். மிகுந்த அதிர்ச்சியும் அவளுக்கே ஏற்பட்டது. ஏனென்றால் அவள் அம்மாவுடன் வாழ்வதற்கும் அவருடன் பேசுவதற்கும் பழகிவிட்டாள். ஆனால் இப்போது திடீரென அவர் இந்த உலகத்தை விட்டு சென்றது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. வீடு முழுவதும் முழு அமைதியும் நிசப்தமும் நிலவியது. என் மனைவியும் பெரும்பாலும் மௌனமாகவும் கடுமையாகவும் இருந்தாள். நான் அவளுக்கு ஆறுதல் கூறினேன், எல்லாம் சரியாகிவிடும் என்று. அம்மாவின் மரணம் அவள் மீதும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதே காலகட்டத்தில் எங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறந்தது, எங்கள் மகள். அவளது வரவால் ஜீவிகாவின் கவனம் சிதறியது. இதற்கு நான் நன்றி செலுத்தினேன். இல்லையென்றால் அவள் எப்போதும் மௌனமாக இருந்திருப்பாள். அவளை அப்படி மௌனமாக பார்த்தால் என் மனம் மிகவும் கஷ்டப்படும். மகளின் வரவுடன் அவளது வாழ்வில் பரபரப்பு அதிகரித்தது. அவள் குழந்தைகளின் வளர்ப்பில் முழுமையாக ஈடுபட்டாள். நாட்கள் ஓடின. எங்கள் குழந்தைகள் வளர்ந்து இளைஞர்களாகிவிட்டனர். நான் என் வேலையில் முன்னேறி ஒரு நல்ல பதவியை அடைந்தேன். சம்பளமும் கணிசமாக உயர்ந்தது. குழந்தைகளை நல்ல பள்ளிகளில் படிக்க வைத்தோம். என் மனைவி ஒவ்வொரு பொறுப்பையும் தானே ஏற்றுக்கொண்டாள். அவள் எனக்கு ஒரு சிறந்த துணைவியாக நிரூபித்தாள். ஆனால் சில காலமாக நான் கவனித்தேன், திருமணமான 30 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு அவள் திடீரென மிகவும் மௌனமாக இருந்தாள். எங்கள் திருமணம் 30வது ஆண்டு நிறைவை கொண்டாடிய சிறிது காலத்திற்கு பிறகு அவள் அடிக்கடி ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருப்பாள். அவளது கண்களில் கண்ணீர் மிதப்பதை நான் காண்பேன். குழந்தைகளும் இதை பற்றி என்னிடம் கூறியிருந்தனர். ஒரு நாள் நான் அவளது அறைக்கு சென்றேன். நான் அவளிடம் மிகுந்த அன்போடு கேட்டேன், ஜீவிகா, என்ன விஷயம்? நம் வாழ்க்கை ஒருவருக்கொருவர் அழகாக பிணைக்கப்பட்டுள்ளது. நான் உன்னின்றி வாழ்வது, நீ என்னின்றி வாழ்வது, இது சாத்தியமற்றது. பிறகு திடீரென நீ ஏன் இவ்வளவு சோகமாகவும் மௌனமாகவும் இருக்கிறாய்? உனக்கு தெரியும், வீட்டின் ஒவ்வொருவரும் உன்னை எவ்வளவு நேசிக்கிறார்கள். உன்னின்றி வாழ்வது பற்றி யாரும் நினைக்கவே முடியாது. இப்போது நீயே சொல், இந்த மௌனத்தால் என்ன பலன்? இதன் தாக்கம் முழு வீட்டின் மீதும் குறிப்பாக நம் குழந்தைகள் மீதும் படரும் என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு சில நிமிடங்கள் அவள் என்னை பார்த்து கொண்டே இருந்தாள். பிறகு தலையை அசைத்து சிரித்தாள். அவள் சொன்னாள், ஒன்றுமில்லை. நான் இந்த வீட்டில் இல்லாமல் போனால் வீடு எப்படி நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் என்றாள். அவளுடைய இந்த வார்த்தைகள் என்னை அதிர்ச்சியடைய செய்தன.
எங்கோ ஒரு இடத்தில் அவள் ஏன் இப்படி பேசுகிறாள் என்று வலி ஏற்பட்டது. அவள் என்னிடம் கூறினாள், நேரம் வரும்போது எல்லாம் தெரிந்துவிடும் என்று. எனக்கு பட்டது. நான் வாழ்க்கையின் ஒவ்வொரு பொறுப்பையும் அவள் மீது சுமத்தி விட்டேன். அதனால்தான் நான் குழந்தைகளின் அனுமதியை பெற்று அவளை வெளியே இருக்கும் பகுதியில் ஒரு பயணத்திற்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டேன். ஆனால் நான் சொன்ன திட்டத்தை கேட்டவுடன் அவள் கோபப்பட்டாள். என் அனுமதியின்றி நீங்கள் இந்த முடிவை எப்படி எடுக்க முடியும்? நான் உங்களுடன் எங்கும் வரவில்லை என்று சொன்னாள். அதோடு அவள் என்னிடம் ஒரு கோரிக்கையை வைத்தாள். அதை கேட்டு நான் மட்டுமல்ல, என் குழந்தைகளும் அதிர்ந்து போனார்கள். நாங்கள் அனைவரும் அவளை வெறும் கண்களால் பார்த்தோம். அவளும் எங்களை பார்த்து அழ ஆரம்பித்தாள். அவளுடைய கோரிக்கை அப்படி ஒன்றாக இருந்தது. நான் அவள் முகத்தை பார்த்து கொண்டே மலைத்து நின்றேன். நீ சொல்வது உண்மையா என்று கேட்டேன். அவள் மீண்டும் அதையே திரும்பச் சொன்னாள். 30 ஆண்டுகால திருமண வாழ்க்கையில் நான் பல தியாகங்கள் செய்துவிட்டேன். இனி நான் எனது தனி வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன். நான் உங்களுக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் தந்தேன். ஒவ்வொரு தருணத்திலும் உங்களுடன் நின்றேன். இப்போது ஒரு கடைசி ஆசை மட்டுமே உள்ளது. இதை நான் உங்களிடமிருந்து வாங்க வேண்டிய ஒரு பரிசாக கருதுங்கள். நான் உங்களிடமிருந்து விவாகரத்து விரும்புகிறேன் என்று என்னிடம் கூறினாள். இதை கேட்டு நான் அப்படியே உட்கார்ந்து விட்டேன். கடுமையான குரலில் அவளை பார்த்து, ஜீவிகா, நீ சரியாக இருக்கிறாயா? இது என்ன பேச்சு என்று கேட்டேன். அவள் கண்ணீரை துடைத்து கொண்டு, நான் முழு உணர்வோடுதான் இருக்கிறேன். நான் இனி உங்களுடன் வாழ்ந்து என் வாழ்க்கையை அழிக்க முடியாது. வாழ்க்கையின் மகிழ்ச்சிகளில் எனக்கும் ஒரு பங்கு இல்லையா? நான் முழு வாழ்க்கையையும் முதலில் உங்களுக்காக, பிறகு உங்கள் அம்மாவுக்காக, பின்னர் குழந்தைகளுக்காக தியாகம் செய்துவிட்டேன். எனக்கென்று எதுவும் மீதமில்லை. இப்போது நான் எனக்காக வாழ விரும்புகிறேன். அதற்கு நான் உங்களிடமிருந்து விடுபட வேண்டும் என்றாள். நான் முன்னால் சென்று அவளை கட்டியணைக்க முயன்றேன். உனக்கு உடல்நிலை சரியில்லை. நான் உனக்கு மருந்து கொடுக்கிறேன். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் முழுமையாக உதவுகிறேன். ஆனால் உன்னை என்னிடமிருந்து இப்படி பிரிக்காதே. குழந்தைகள் இப்போது பெரியவர்களாகிவிட்டார்கள். அதனால் இப்போது தாய் தந்தையின் தேவை இருக்கும். நீ இப்படி எப்படி நினைத்தாய் என்று அவளின் பக்கத்தில் சென்றேன். அவள் என்னை தள்ளிவிட்டு, நான் என் முழு வாழ்க்கையையும் உங்களுக்காக தியாகம் செய்தபோது எல்லாம் சரியாக இருந்தது. இப்போது நான் எனக்காக ஏதாவது கேட்கும் போது உங்களுக்கு மனதிற்கு கஷ்டமாக இருக்கிறதா? என் தியாகங்களுக்கு இதுதானா பிரதிபலன் என்று கேட்டாள். 3 நாட்களாக அவள் தொடர்ந்து இதே கோரிக்கையை வைத்துக் கொண்டிருந்தாள்.
நான் அந்த 3 நாட்களும் எரிமலை மீது நடப்பதை போல உணர்ந்தேன். அவள் ஏன் இதை விரும்புகிறாள் என்று புரியவில்லை. காரணத்தை கேட்டால் காரணம் எனக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ளது என்று சொல்லிவிட்டாள். நான் இங்கே இருக்கவே விரும்பவில்லை என்றால் நீங்கள் ஏன் என்னை கட்டாயப்படுத்துகிறீர்கள் என்றாள். நான் அவளுக்கு உலகத்தின் பயங்களை காட்டினேன். சமூகம் என்ன சொல்லும் என்று எடுத்துரைத்தேன். 30 ஆண்டுகள் திருமணத்திற்கு பிறகு விவாகரத்து எடுப்பதற்கு என்ன காரணம் சொல்வாய்? மக்கள் உன் குணத்தை குறித்து கேள்வி எழுப்புவார்கள். என்னிடம் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல், நான் அதை சரி செய்கிறேன். ஆனால் இப்படி என்னை விட்டு பிரியாதே என்றேன். ஆனால் அவளுடைய வார்த்தைகளை கேட்டு என் மனம் மரத்து போயிற்று. அப்போது நான் அவளை கவனித்த போது அவள் முன்பை விட மிகவும் பலவீனமாக விட்டதை புரிந்து கொண்டேன். அவள் கண்களுக்கு அடியில் கருப்பு வளையங்கள், தலையில் எப்போதும் துண்டை மூடிக்கொண்டிருந்தாள். ஏனோ நாட்களுக்கு நாள் மெலிந்து கொண்டே போனாள். அவளுடைய வார்த்தைகளுக்கு பதிலாக அவளுடைய நிலையை கவனித்திருந்தால் ஒருவேளை புரிந்திருக்கலாம். என் குழந்தைகளும் இதை கவனித்து எனக்கு சொன்னார்கள். ஆனால் நான் அவளை தடுக்க மட்டுமே முயன்றேன். அவளை தடுக்க ஒவ்வொரு வழியையும் முயன்றேன். கடைசியில் அவள் காலில் கூட விழுந்தேன். ஆனால் அவள் என்னை தள்ளிவிட்டு சொன்னாள், இது என் வாழ்க்கை, இதை பற்றிய முடிவை நானே எடுப்பேன். இனி யாருடைய உணர்ச்சி அழுத்தத்திற்கும் நான் இடம் தர மாட்டேன். என் மனதுக்கு பிடித்ததை மட்டுமே செய்வேன். உங்களுக்கு 2 மணி நேரம் மட்டுமே உள்ளது. இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் எனக்கு விவாகரத்து தராவிட்டால் நான் நீதிமன்றத்தில் இருந்து கட்டாயமாக பெற்றுக்கொள்கிறேன் என்றாள். இதை கேட்டதும் யாரோ என் ஆத்மாவை பறித்து விட்டது போல் உணர்ந்தேன். உடனே விவாகரத்து ஆவணத்தில் கையெழுத்திட்டேன். அவள் அமைதியாக தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். நான் அவள் போகும் வழியை மட்டும் பார்த்து கொண்டே நின்றேன். எதுவும் செய்ய முடியவில்லை. கைகளை மடித்து விட்டேன். குழந்தைகள் என்னை கட்டிக்கொண்டு அழுதார்கள். அப்பா, என்ன செய்து விட்டீர்கள்? அம்மாவை எப்படி பிரிந்து விட்டீர்கள்? நீங்கள் இப்படி செய்திருக்க கூடாது. குழந்தைகள் மிகவும் வருத்தமடைந்தனர். 3 நாட்களுக்கு பிறகு அவர்கள் படிப்பில் முனைந்தார்கள். ஆனால் என் நிலை, யாரோ என் உடம்பை காயங்களால் நிரப்பி அதில் உப்பை தூவிவிட்டது போல் இருந்தது. எப்போதும் என் உடல் முழுவதும் எரிச்சல். இரவும் பகலும் தூக்கம் இல்லாமல் கழிந்தன. அலுவலகத்திலும் என் வேலை பாதிக்கப்பட்டது. என் ஓய்வு பெறும் நாளுக்கு மேலும் 3 மாதங்கள் மட்டுமே இருந்தன. கடைசி நாட்களில் ஏதாவது பிரச்சனை வந்தால் என் ஓய்வூதியத்தை பாதிக்கக்கூடாது என்பதே என் ஆசை. வீட்டில் ஒரு வித்தியாசமான அமைதி பரவியது. உயிரோட்டம் மறைந்துவிட்டது. ஜீவிகா போன பிறகு எல்லாமே முடிந்துவிட்டது போல் இருந்தது.
நான் அவளை தொடரவில்லை. அவள் தன் முடிவை பற்றி வருந்துவாள் என்று காத்திருந்தேன். ஆனால் எனக்கு எப்படி தெரியும், வருந்துவது நான் தான். முழு ஒரு வாரம் கடந்துவிட்டது. ஒரு நாள் சோர்வாக அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய போது குழந்தைகள் என்னை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தனர். அப்பா, அம்மா இறந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை கேட்டதும் என் மூச்சு தடைபட்டு விட்டது போல் இருந்தது. உடனே ஓடிச் சென்றேன் இறுதி ஊர்வலத்திற்கு. குழந்தைகளும் என்னுடன் இருந்தனர். இங்கு சென்றதும் எல்லோரும் அவளை பற்றி புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். கடவுளின் பெயரை சொல்லும் ஒலி கேட்டது. இதை கேட்டு எனக்கு சந்தேகம் வந்தது. இது எப்படி சாத்தியம்? நான் அவளை மிகவும் நேசித்தேன். அவளுடைய பிரிவு என்னை மிகவும் வருத்தப்படுத்தியது. யாரோ என் இதயத்தை 1000 துண்டுகளாக்கிவிட்டது போல் இருந்தது. ஆனால் என் மனதில் ஒரு கேள்வி. ஒரு கணவனை புறக்கணித்த பெண்ணை பற்றி மக்கள் இப்படி புகழ்ந்து பேசுவது எப்படி? திடீரென ஜீவிகாவை கடைசியாக பார்க்க முன்னேறினேன். அப்போது அங்கு இருந்த அவளது அண்ணி என் கையில் ஒரு கடிதத்தை தந்தாள். என் பார்வை ஜீவிகாவின் முகத்தில் விழுந்தது. அவள் முகம் முழுவதும் ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அமைதியும் பிரகாசமும் நிறைந்த அந்த முகத்தை பார்த்ததும் என் இதயம் அமைதியால் நிரம்பியது. கடிதத்தை திறந்து படிக்க ஆரம்பித்தேன். என் அன்பு கணவனே, வாழ்க்கையின் ஒரு கசப்பான உண்மையை இன்றுதான் அறிந்தேன். இந்த உண்மை இவ்வளவு வலி நிறைந்தது என்றால் அதை மறுக்க முடியாது. டாக்டர் எனக்கு ஒரு கொடிய நோய் இருப்பதாக சொன்னார். இது ஒரு வைரஸ் போல் பரவக்கூடியது. மனித உடலை மோசமாக பாதிக்கும். 100 பேரில் ஒருவருக்கு மட்டுமே இந்த நோய் வரும். இது ஒருவருக்கு வந்தால் அவரது குடும்பமும் பாதிக்கப்படும். இறப்பு கூட ஏற்படலாம். இந்த நோய் எனக்கு இருப்பதை அறிந்ததும் நான் வேண்டுமென்றே உங்களுடன் சண்டையிட ஆரம்பித்தேன். நான் உங்களிடமிருந்து விலகுவதற்கு காரணம் உங்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றவே. நான் உங்களை ஒருபோதும் வெறுக்கவில்லை. என் வாழ்க்கையில் வேறு யாரும் இல்லை. இந்த நோய்தான் நம்மை பிரித்துவிட்டது. டாக்டர் சொன்னார், காலம் கடந்தால் இந்த நோய் பரவும். ஒரு மாதத்தில் குடும்பத்தினர் பாதிக்கப்படலாம். இதற்கு இன்னும் மருந்து கிடையாது. இந்த நோயில் முதலில் தோல் உரிந்து இது மற்றவர்களுக்கும் பரவும். அதனால்தான் நான் உங்களிடமிருந்து விவாகரத்து வாங்கி ஒரு குடிசையில் தனியாக வாழ்ந்தேன். அங்குதான் நான் இறந்தேன். இந்த கடிதம் என் மரணத்திற்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். நான் உங்களை மன்னிக்கும்படி கேட்கவில்லை, ஆனால் என்னை புரிந்து கொள்ளுங்கள் என்று அதில் எழுதியிருந்தாள். இதை படித்ததும் என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. அவள் என்னை காப்பாற்றினாள். நான் அவளை தவறாக புரிந்து கொண்டேன். அன்று முதல் என் வாழ்க்கை முழுவதும் ஒரு வேதனையான உண்மையுடன் வாழ்கிறேன். அவளுடைய தியாகத்தை நினைக்கும் போதெல்லாம் என் இதயம் வெடிக்கிறது.
ஜீவிகா, நான் உன்னை மன்னிக்க முடியாது. ஆனால் உன்னை என்றும் நேசிப்பேன். என்னை மன்னித்துவிடு. நான் உனக்கு தந்த எல்லா துன்பங்களுக்கும் மனம் வெதும்புகிறேன். இந்த வேதனைகள் உனக்கு எவ்வளவு காலம் நீடிக்குமோ என்று தெரியவில்லை. ஆனால் இதயபூர்வமான பிரார்த்தனை, கடவுள் இந்த துயரத்தின் காலத்தை குறைப்பாராக. நான் இந்த உலகத்தை விரைவில் விட்டு செல்ல விரும்புகிறேன். உன்னிடமிருந்து பிரிந்து இன்று 3ஆம் நாள். இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இது உன்னை சென்றடையும் என்று நம்புகிறேன். நீ என்னை மன்னித்து விடுவாய் என்று நம்புகிறேன். இந்த வரிகளை படித்தவுடன் நான் சத்தமாக கத்தி அழுதேன். என் கதறல்களை கேட்டு அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டனர். என் மனைவியின் பிரேதத்தின் மீது தலை வைத்து அழுவதை பார்த்து அவர்கள் என் விதியை பற்றி வருந்தினார்கள். நான் என் குழந்தைகளுக்கு இந்த உண்மையை சொன்னபோது அவர்களும் அழுதார்கள். அம்மா நம் அனைவரின் உயிரையும் காப்பாற்ற தன்னை நம்மிடமிருந்து பிரித்து கொண்டார்கள். நாம் அவர்களுக்கு சேவை செய்ய இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்கவில்லை. மீண்டும் ஒருமுறை நமக்காக தங்கள் உயிரையே தியாகம் செய்துவிட்டார்கள் என்று கதறினார்கள். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, என் மனைவி என்னை கோபப்படுத்தி சென்றதன் உண்மையான காரணம் அவர் எங்கள் உயிரை காப்பாற்றினார். இந்த தியாகத்தின் காரணமாக கடவுள் அவரது பெயரை அன்புடன் நினைவு கூறப்படும் சான்றோர்களின் பட்டியலில் சேர்த்து விட்டார். இன்று நான் தினமும் அவரது கல்லறைக்கு செல்கிறேன். புதிய மலர்களை வைக்கிறேன். அவருடன் பல விஷயங்களை பேசுகிறேன். இந்த உலகில் இல்லாவிட்டாலும் நான் சொர்க்கத்தில் உன்னை சந்திப்பேன். 30 ஆண்டுகள் இந்த பூமியில் இணைந்து வாழ்ந்தோம். இனி சொர்க்கத்தில் நித்திய தோழர்களாக இருப்போம் என்று சொன்னேன். இப்போது நான் மரணத்திற்காக காத்திருக்கிறேன். வாழ்க்கையின் எல்லா கடமைகளையும் நிறைவேற்றிவிட்டேன். இனி என் மனைவியை சந்திக்கும் நிமிடத்திற்காக காத்திருக்கிறேன். அந்த மனைவியை யார் எங்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்தாள்? ஆனால் எங்களுக்கு அதை ஒருபோதும் உணர உடவில்லை. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, உண்மையான அன்பு நிச்சயமற்றது. அது உங்கள் அன்புக்குரியவர்களின் நலனுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கும். தியாகங்களை சரியான நேரத்தில் புரிந்து கொள்வது முக்கியம். பெரும்பாலும் நாம் நம்முடையவர்களின் உணர்வுகளை அவர்கள் இல்லாத போதுதான் புரிந்து கொள்கிறோம். அன்பு என்றும் அழியாதது. அது மரணத்திற்கும் அப்பால் வாழ்கிறது. இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.